தவெக தலையில் இடியை இறக்கிய ரகசிய சர்வே. போச்சே, மொத்த அரசியலும் போச்சு. ஷாக்கில் உறைந்த விஜய். பிரசாந்த் கிஷோர், விஜய் சந்திப்பு, ஆலோசனை ஆகியவைதான் கடந்த 3 நாட்களாக அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தின. விஜய் கட்சியின் தேர்தல் வியூக வகுப்பாளராக PK நியமிக்கப்படவிருக்கிறார் என செய்திகள் பரவின. மக்கள் நீதி மய்யம் உருவாக்கப்பட்ட போது அதற்கு PK பணிகளை செய்து கொடுத்திருக்கிறார். அதேபோல தமிழக வெற்றிக் கழகத்தின் அடிப்படையை உருவாக்க இவரை அழைக்கலாம். விஜய் மாநிலம் முழுக்க யாத்திரை செல்லும் வாய்ப்பு உள்ளது, அதனால் அதற்கான திட்டங்களை வகுக்கலாம் என்றும் கூறப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் தொடங்கி ஒரு வருடம் கடந்துவிட்ட நிலையில் அந்த கட்சிக்கு போதுமான வரவேற்பு இல்லை என்கின்றன விஜய்க்கு எதிரான கட்சிகள். பொதுவாக புதிதாக தொடங்கப்படும் கட்சிகளில் மாற்றுக் கட்சி நிர்வாகிகள், பிரபலங்கள், நடிகர்கள் தாமாக வந்து இணைவது வழக்கம். விஜயகாந்த் கட்சி தொடங்கிய போது அப்படி பலர் இணைந்துள்ளனர். தவெக உதயமாகி ஒரு வருடமான பிறகும் அந்த கட்சியில் பெரிய அளவில் பிரபலங்கள் இணையவில்லை. இதனால்தான் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், ராஜ்மோகன் ஆகியோர் தங்கள் பக்கம் வருவதையே பெரும் கொண்டாட்டமாக்கினர் தவெகவினர். விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்றதுமே அவரது கட்சியில் இணைய பலரும் தயாராகவே இருந்தனர். ஆனால் கட்சியின் செயல் திட்டங்கள், கொள்கைகளை விஜய் அறிவித்த பிறகு அத்தனை பேரும் அமைதியாகிவிட்டனர். முன்னுக்கு பின்னான கொள்கை, முழக்கங்கள், கள அரசியல் என விஜய் இறங்காதது, புசி ஆனந்தின் ஆதிக்கம், கட்சியின் ஆமை வேக நகர்வுகள் இதெல்லாம் தான் அந்த அமைதிக்கு காரணம். கட்சியை அறிவித்த கையோடு மாநாடு நடத்தி நிர்வாகிகளை நியமித்து விஜய் தடாலடியாக கள அரசியலில் இறங்கியிருந்தால் கட்சி சுறுசுறுப்பாக இருந்திருக்கும். ஆனால் கட்சி தொடங்கி ஓராண்டு கழித்து தான் மாவட்ட செயலாளர்களையே நியமிக்கிறார் விஜய். அப்படியானால் எந்த நம்பிக்கையில் பிரபலங்கள் இவரோடு இணைவார்கள் என்ற கேள்வியையும் விமர்சகர்கள் எழுப்புகிறார்கள். இன்னொரு பக்கம் திராவிடம், தமிழ் தேசியம், தலித்தியம், மார்க்சிசியம் என அனைத்தையும் கலந்து கட்டி அடிப்பதால் விஜய் என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுப்பார் என்ற கேள்வி அனைவர் மனதிலும் எழுந்திருக்கிறது. விஜய் கட்சியில் ஏன் பிரபலங்கள் இணையவில்லை என்பதற்கான பதிலும் இதுதான் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். புதிய கட்சிகள் தோன்றும் போது உடனடியாக கிளைகள் அளவில் கொடிகள் பறக்க தொடங்கும். ஆனால் அதுவும் தவெகவுக்கு பெரிய அளவில் சாத்தியமாகவில்லை. தவெகவில் பிரபலங்கள் இணையாததால் விஜய் விரக்தியில் இருக்கிறாரா என்ற கேள்விக்கு அக்கட்சியை சார்ந்தவர்கள் சமாளித்து வருகிறார்கள். கடந்த ஆண்டு பிப்ரவரியில் கட்சியை அறிவித்த போதே ஒரு படத்தை முடித்துவிட்டு நேரடியாக அரசியல் களத்திற்கு வருவதாக சொல்லியிருந்தார் விஜய். இடைப்பட்ட காலத்தில் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தி 95 மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகளை நியமித்திருக்கிறார். கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை பல லட்சத்தை கடந்துவிட்டது. 2026 தேர்தலில் திமுகவுக்கு மாற்றாக தவெகவை மக்கள் நினைப்பதாலேயே இது சாத்தியமாகியிருக்கிறது. இந்த மிகப்பெரிய வரவேற்பால் தலைவர் மிக உற்சாகமாகவே இருக்கிறார் என்ற கதையை அள்ளி விடுகிறார்கள்.
தவெகவில் தங்களை இணைத்துக் கொள்ள ஆளும் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளை சேர்ந்த பிரபலங்கள் பலரும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். தவெக நிர்வாகிகள் நியமனத்திற்கு பின்னர் தமிழகத்தில் காட்சிகள் மாறும், பல முக்கிய தலைவர்கள் எங்கள் கட்சியில் இணைவதை பார்ப்பீர்கள் என்கிறார்கள். ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் விஜய் தமிழகம் தழுவிய சுற்றுப்பயணத்தை தொடங்கவிருப்பதாகவும் சொல்கிறார்கள். அந்த சமயத்தில் முக்கிய கட்சிகளை சேர்ந்த பிரபலங்கள் பலர் விஜயுடன் கைகுலுக்கலாம் என்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் நடக்குமா என ஷாக்கில் உறைந்திருக்கிறார் விஜய்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.